ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அளவாய் மலையிலே ஒரு 4வது பாட்டுன்னு வச்சுக்கலாம் வீடியோ. உரத்தி எண்ணன் கோவில் sempalai aruvi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அளவாய் மலைக்கிலிருந்து அந்த அடிவாரத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரணும் இந்த இடத்துக்கு. பட் இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா நம்ம அளவாய்மலை சித்தர் கோவிலுக்கு போகலாம். அந்த சித்தர் கோவிலில் பார்த்தீங்கன்னா 6 முகம் கொண்ட முருகப்பெருமான் இருக்கார். அதோட வீடியோ இந்த சேனலில் இருக்குது.
பார்த்துப்பா. கல்லு கல்லு கிடக்குது அப்படியே. ம்.
என்ன சாமி இது? செட்டி என்ன சின்ன குமாரசாமி.
தண்ணி அதிகம் போகிறப்ப சூப்பராக நினைக்கிறேன்.
ம்.
இங்கெல்லாம் பாரு அப்படிதான் தண்ணி இல்லை, சுத்தமாக ட்ரை.
தண்ணி இல்ல.
மழை காலம்தான், ஆனால் தண்ணி இல்லை. இதெல்லாம் ஏதோ ஸ்டெப் இருக்குது, ஆனால் எங்கே போகிறாங்கன்னு தெரியல.
சின்ன செட்டி குமாரசுவாமி திருக்கோவில்.
தெரியுதா?
ஆ.
இங்கே வழி இருக்குது, தெரியுதா?
ம்.
இது எதுக்குன்னு தெரியல.
ஆனால் எங்கே போகிறான்னு தெரிய மாட்டேங்குது. இங்கே ஏதோ வே இருக்குது.
சரி போயிட்டு வந்துட்டு பார்ப்போம்.
போயிட்டு வந்து பார்க்கலாம். சரி, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
நல்லா இருக்கு.
தம்பளையில் போய் போட. இது என்ன இடம்னு தெரில, வந்து பார்த்துக்கலாம். விளக்கு மாடம் வச்சுருக்காங்க கீழே. தண்ணி போச்சுன்னா செம்மையாக இருக்கும்.
ஆமா தண்ணி இல்ல.
மழை வந்தால் மழை மேலே வர தண்ணி இருந்து வெளியே வர மாட்டேங்குது.
ஆமாம், எல்லாம் தடுப்பணை மாதிரி கட்டியிருக்காங்க பாரு, கல்லெல்லாம் வச்சேன்.
ஆமாம், இல்லைன்னா அரிச்சு மண் அரிச்சு வந்துருக்காங்க.
அங்கே ஒரு படிக்கட்டாக, பழைய படிக்கட்டாக இருக்குமா?
ம். அது தண்ணி இறங்குறது.
அதான் பழைய தடமாக இருக்க மாட்டிருக்குது. அதான் அதில் போய் இது போவாங்க நினைக்கிறேன். அப்படியே இந்த பக்கம். அதான் பழைய படிக்கட்டு தான், அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்.
அதான் இங்கே பாரு, இங்கே தடம் பார்த்தியா?
ஓ! அப்படி போய் இப்படி வருதா?
தெரியலையே, வித்தியாசமாக இருக்கே. தெரியுதா?
ம்.
தடம் தான் அது. ஒருவேளை அந்த வழியாக வந்துட்டு தான் அப்படி வர வழியாக இருக்குமோ?
வேற வழியா இருக்கு.
பழைய வழியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கட்டி விட்ருக்காங்க.
ம்.
ஆமாப்பா.
1 கிலோமீட்டர் வருமாடா?
அப்படிங்களா?
ஆ. இப்பயே அலவாய் மலை ஏறிட்டு வந்தோம், அதே சகி போச்சு. பாலம் இல்லையா?
டேய் வரைய இல்லையா? சரி, மழை வந்துருச்சு, இங்கேயே உட்கார், தூறல் போட்டுட்ருக்கு.
இது குலதெய்வம் மாரியா?
அதான் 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 சூப்பராக இருக்குது. ம், இடம் சூப்பராக இருக்குது.
இடம் சூப்பரா இருக்கு. இங்க ஒரு கோயில் இருக்கு. வழியும் தெரியல.
எந்த வழியும் தெரியலையே. ஏ அங்கே பாரு, பெருமாளுக்கு அந்த வழி சொன்னோம்ல,
ஓ!
அந்த அதுலேருந்து ஏறி மேலே போகணும் மாட்டிருக்கு.
விளக்கு வைக்கிறதுக்கு போவாங்க போல. இதுல தான் தடம் போகுதுடா டேய்.
தடம் போகுது,
ம். இல்ல 1 கிலோமீட்டர் போகணும்.
அங்கே விளக்கு போட மாட்டிருக்கு. ஆனால் வந்து அந்த பக்கம் போய் தான் வரணும். பயங்கரமாக இருக்குது. கண்ணா என்ன பண்ணலாம்? ஏ முள்ளெல்லாம் இருக்கு.
வருவியா நீ?
முடியலையே.
யார் நானா?
எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய் எங்கடா போறாங்க?
நான் வர்றது பிரச்சனை இல்லை.
எங்கடா போறீங்க எல்லாரும்?
ஆ, இதில் தான் போனோம் பிரேம்.
லீவு நாள் அதுவுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான்? இந்த போறான், எங்க போறான்? டேய் அவன் எங்க போறான்?
இதுக்கப்புறம் கோயில் இருக்கா?
ஆ,
இதுக்கப்புறம் கோயில் இருக்கா? ஏய் மீன்லாம் இருக்குடா.
இதுதான் அந்த அருவியா? ஆனால் தண்ணீரே இல்லைப்பா. இதுதான் அந்த செம்பாலி அருவிங்கிறது. ஆனால் தண்ணீர் இல்லை. ஆக்சுவலாக சுற்றியும் பார்த்தீங்கன்னா கட்டி விட்ருக்காங்கப்பா, தண்ணி சேமிப்புக்கா என்னன்னு தெரில. சுற்றி
தடை எப்படி போகுது?
இதில் கோவில் இருக்க மாதிரி எனக்கெல்லாம் தெரிலப்பா. இடம் சூப்பராக இருக்குது. இதுதான் அந்த அருவி. தண்ணி ரொம்ப ட்ரையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தெரியுது பார்த்தீங்களா உச்சி ஹைட்டாக மலை, அதுதான் அளவாய் மலை. செம்ம ஹைட்டு.
மழை பெஞ்சால் தண்ணி வர மாட்டேருக்கானா, தண்ணீர் இல்லை. செம்பாலி அருவி. எதுக்கு இந்த மாதிரிலாம் கல் வச்சு கட்டியிருக்காங்கன்னு தெரியல.
அவன் பிரேமிட்ட இப்போ அவன் வீடியோ போட்டிருக்கானா?
ஆ,
அவன் வீடியோ காமி. இது டவர் இல்லையா?
கரெக்டாக வேணால் பயங்கரமாக இருக்குப்பா. பின்னாடி பாரு, அலவாய் மலை.
அவ்வளோதான். சரி நம்ம போகலாம். வழியாக வந்திருக்கான்.
அதுவாக தான் இருக்கும்.
இங்கேயும் தடை இல்லை.
இல்லை, இதுதான் காமிச்சேன் வீடியோவில்.
இங்கே போவாரா?
இதுதான் இதுதான் இதுதான்
இதுக்குள்ளே அப்புறம் பூந்து போயிருப்பான்.
இதா இது.
அட இதுக்குள்ளையா?
ஆமாம், இதா இந்த சந்து தெரியுதா?
ஆமாம்,
அதெல்லாம் போயிருக்காங்க. இந்த
தடை இதில் போகுதுடா. டே அந்த இடத்துல தான் உள்ளே பூந்துருக்கான்.
வேண்டாம் கணக்கு, வேண்டாம் கணக்கு.
இல்லை இல்லை நானும் போகல.
ரொம்ப செருப்பு இருந்து தெரியும் போகலாம், செருப்பும் இல்லை.
ஒரு ஃபால்ஸ் அவ்வளோ.
இதில் வரலாமா?
அதுலயே வா வா.
கணக்கு எது கணக்கு? இதா
அவன் எடுத்திருக்கிற பாறை அதுதான் நினைக்கிறேன்.
அருவில இங்கிருந்து உருவாகுது. அதோட முடிச்சுக்க. அது ஒன்றும் இல்லை, சும்மா புத்து மாதிரி.
புற்று தான் வச்சுருக்கான்.
ஐயோ நடப்பு யாரோ.
ஓகே ஓகே, இங்கிருந்தால் மேலே தண்ணி அப்படியே வருது.
இது ஃபால்ஸ் இங்கேருந்து உருவாகுது. இது அவன் அந்த இடத்துல அதுவாக தான் இருக்கும் தானே
செம்பாலி அந்த அருவி அந்த தெரியுது பார்.
அந்த அருவி. அது போனோம்னா இதில் இறங்கி போகணும். நம்ம போகிற அளவுக்கு.
அது அங்கே தெரியுது, இந்த பாறையில் தெரியுது.
ஆ ஆமாம்
அந்த ரவுண்டு இதில் பூந்து போகணும்.
ஆமாம்.
ஆக்சுவலாக அதில் போகல, இதில் தான் போயிருக்காங்க.
ஆ இதில் பூந்து போகிற போயிருக்கோம்.
அதெல்லாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த அருவியாமா. பட் தண்ணீர் சுத்தமாக இல்லை. காட்சி வேணால் பார்த்துங்க. அளவாய் மலை பாறையே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாரு. அந்த உருண்டையே ஒரு பாறை இருந்துச்சு, எதாக இருக்கும், எதாக இருக்குமா?
எங்கே ஃப்ரெண்ட்ஸ் செம்பாலி அருவியில் தண்ணியவே காணோம். ஓகே, பார்த்தாச்சு, அப்படி கிளம்புவோம். ஓகே, இங்கே தான் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வீடியோ யூடியூப்பில் இருந்தது, தண்ணி நிறையா வந்தது. ஆனால் இப்போ ஒன்றையுமே காணோம், வந்து ஏமாற்றம் தான்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்லை இல்லைன்னு தானே சொன்னேன். நீங்க தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள.
அருள்மிகு ஸ்ரீ உரத்தி அண்ணன். அருள்மிகு ஸ்ரீ கொங்குமாரி சுவாமி.
ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அளவாய் மலையில் இருக்க வீடியோ எல்லாமே சித்தர் கோவிலேருந்து, பாலசுப்ரமணிய கோவிலேருந்து, கன்னிமார் ஓடை, சுரங்கவழி சித்தர், அடுத்து இந்த உரத்தி அண்ணன், sempalai aruvi எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணி அளவாய் மலையோட போட்டாச்சு. இங்கே மக்களும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் போயிட்டுருக்காங்க. இங்கே இருக்க மக்களும் இங்கே தண்ணீரே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களும் போயிட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.